ஆகஸ்ட் 2 சனிக்கிழமை அதிகாலை ஜெபம். அதிகாலையில் உமது கிருபையை கேட்க பண்ணும். சங்கீதம் 143:8. உமக்கு பிரியமானதைச் செய்ய எனக்கு போதித்தருளும். சங்கீதம் 143:10. அதிகாலையிலே கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்திருப்பது அவருக்கு பிரியமானதாகும். தாவீது தன் தேவனை பிரியப்படுத்த வேண்டுமென்ற வாஞ்சை கொண்டதினாலே தினந்தோறும் அதிகாலையிலே எழும்பி தேவ சமூகத்துக்கு வந்து, ஆண்டவரே, உமக்கு பிரியமானதைச் செய்ய எனக்கு போதித்தருளும் என்று ஜெபித்தார். தேவனை பிரியப்படுத்த நம் சுய பலத்தினாலோ நீதியினாலோ சுய முயற்சியினாலோ முடியாது. ஒவ்வொரு நாளும் அதிகாலை வேளையில் தேவ சமூகத்துக்கு எழும்பி வந்து, ஆண்டவரே எனக்கு போதியும் என்று கேட்கிறவர்களே தேவனை பிரியப்படுத்துவார்கள். ஆம், கர்த்தர் நமக்கு போதிப்பார் என்றால் நிச்சயமாகவே அவருடைய வழிகளில் நாம் நடந்து அவருடைய பிரியத்தை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நமக்கு போதிக்க அதிகாலை நேரம் மிகுந்த இன்பமானதும் இனிமையானதுமான நேரமாகும். தேவன் நம்முடன் பேசுவதும் நாம் அவருடன் உறவாடுவதும் அந்த நாள் முழுவதிலும் கர்த்தருடைய சித்தம் என்ன என்பதை தெரிந்து கொள்வதும் அவரால் போதிக்கப்படுவதும் எத்தனை மகிமையான அனுபவங்கள். வேதம் சொல்கிறது, பகலில் குளிர்ச்சியான வேளையிலே தோட்டத்தில் உலாவுகிற தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள். ஆதியாகமம் 3:8. தேவனோடு உறவாட அதிகாலை வேளையில்தான் நம் இருதயம் அமைதலாகவும் சமாதானமாகவும் இருக்கும். அந்த வேளையில் தேவ சத்தத்தை நாம் தெளிவாக கேட்டு மகிழ முடியும். அதன் பின்பு பகல் நேரங்களில் உலக அலுவல்கள், உலக பாரங்கள் நம்மை நெருக்கி போடக்கூடும். ஆகவே கர்த்தருக்கு பிரியமானதை செய்ய கர்த்தர் நமக்கு போதிக்கும்படி அதிகாலை நேரத்தை ஒதுக்க வேண்டும். தாவீது அதிகாலை எழுந்ததினால், நானோ நீதியில் உம்முடைய முகத்தை தரிசிப்பேன், நான் விழிக்கும் போது உமது சாயலால் திருப்தியாவேன். சங்கீதம் 17:15 என்று எழுதுகிறார். தாவீது மட்டுமல்ல, எல்லா தேவனுடைய பரிசுத்தவான்களும் அதிகாலை எழும்பி தேவனோடு உறவாடி அவருடைய மெல்லிய சத்தத்தை கேட்டு பழக்கப்பட்டிருந்தார்கள். ஆபிரகாம் அதிகாலையில் எழுந்து என்று ஆதியாகமம் 22:3 வாசிக்கிறோம். யோபு அதிகாலையிலே எழுந்து தேவ சமூகத்தில் சர்வாங்க தகன பலிகளை செலுத்தியதையும் வேதத்தில் பார்க்கிறோம். யோபு 1:5. இயேசு ஜெபித்ததை குறித்து வேதம் சொல்லுவதை பாருங்கள்.
அவர் அதிகாலையில் இருட்டோடே எழுந்து புறப்பட்டு வனாந்தரமான ஓர் இடத்திற்கு போய் அங்கே ஜெபம் பண்ணினார். மார்க் 1:35. தேவ பிள்ளைகளே, அதிகாலையில் எழுந்து ஜெபிப்பதையும் தியானிப்பதையும் கர்த்தரோடு உறவாடுவதையும் உங்கள் வாழ்க்கையில் அனுபவமாக்கிக் கொள்ளுங்கள். அதிகாலையில் எழும்பி முழு இருதயத்தோடும் சந்தோஷத்தோடும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கும் போது துதியில் பிரியப்படுகிற கர்த்தர் உங்களுக்கு தமது வழியை போதிப்பார். நீங்கள் எல்லாரும் கூடி வந்து கேளுங்கள். கர்த்தருக்கு பிரியமானவன் அவருக்கு சித்தமானதை பாபிலோனில் செய்வான். அவன் புயம் கல்தேயரின் மேல், அவன் புயம் கல்தேயரின் மேல் இருக்கும் என்பதை இவர்களில் அறிவித்தவன் யார்? ஏசாயா 48:14.